லலலல்லலா லா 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 லலலல்லலா லலலா லா லா லா. ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது. ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது. கத கதையாம் காரணமாம் கல்யாண தோரணமாம் காத்தாடுது. ஆஹா, நல்ல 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 ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது. சந்தனத்தை பூசாம சம்பந்தத்தை பேசாம சேர்ந்தது என்ன காத்தும் பூவும் கூசாம. சந்தனத்தை பூசாம சம்பந்தத்தை பேசாம சேர்ந்தது என்ன காத்தும் பூவும் கூசாம. இதுவும் பொதுவா இலக்கியம்தானே, இயற்கை எழுதும் இலக்கணமோ. மேகம் ஒரு ஈரச்சேல வானத்துல காய போட, தூவு மழைச்சாரல் போல தினமும் அதிசயம் நடக்குது. ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது. மல்லிகையும் பூத்தாச்சு அல்லியும் தான் பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு. மல்லிகையும் பூத்தாச்சு அல்லியும் தான் பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு. உலகம் முழுதும் பருவத்து கோலம், மனது முழுதும் கனவுமயம். பொண்ணு இவ சின்ன பொண்ணு, பேரில் மட்டும் கன்னி பொண்ணு, பூவரசம் பூவை போல சிரிச்சா புது புது விதத்துல ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது.